அதனால அரசியல் அங்கீகாரம் நமக்கு முக்கியம். அதுக்காக தான் உங்களுக்காக உருவாக்கப்பட்டது தேசிய சமூக நீதி கட்சி. நம்ம தயவு செஞ்சு இன்னைக்கு இவ்வளவு தூரம் வந்திருக்கீங்க. ஒவ்வொரு விஷயமும் நம்மளுக்கு சமுதாயத்துக்கு மிக முக்கியமான விஷயம். பல போராட்டங்கள் நடத்திக்கிட்டு இருக்கிறதுக்கான அடிப்படை காரணம் தெரிஞ்சுக்கிட்டு இனிமேல் நம்ம ஒன்று கூடணும். அதே போல அரசுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா தொடர்ச்சியாக இந்த மணிமண்டபம் வேணும்னு வலியுறுத்திட்டு வரோம். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னா எங்களுடைய சமுதாயத்துக்கு தனி வாரியம் கொடுங்க. எல்லாரையும் சேர்த்து ஒன்றா இதை அடைக்கிற மாதிரி அடைக்காதீங்க. வரக்கூடிய சலுகைகள் வந்து எங்களுக்கு தனிப்பட்ட முறையில கிடைக்கல அப்படின்னு நம்ம அரசை வலியுறுத்துறோம். அந்த வாரியத்தை எது கேட்கிறோம்? இப்ப இந்த எம்எஸ்எம்இன்னு வச்சிருக்கீங்க, சிறு குறு தொழில். அந்த தொழிலில் எங்களுக்கு என்ன பயன் இருக்கு? இங்க யாராவது அனுபவிச்சிருக்கோமா? லோனை கேட்டா நீ இடம் கேட்குற, இடத்த கேட்டா அட்வான்ஸ் கேட்குற, அதுக்கப்புறம் அந்த கடனை போய் கேட்டா நீ அப்ரூவல் தர, நீ அப்ரூவல் கொடுத்தா பேங்க் பேலன்ஸ் தர மாட்டான். எப்படி இவன் பிழைக்க முடியும்? எந்த அடிப்படையில நீ மானியத்தோட லோன் கொடுத்த? நீ கொடுக்கக்கூடிய நம்ம குதிரை வேண்டாம் சமுதாயத்துக்கு ஒரு பத்து கோடி ரூபாய் கொடுத்துருக்கீங்க, ஒரு தனி வாரியத்தை உருவாக்கி இருக்கீங்க. அதே போல இந்த சமுதாயத்துக்கு இந்த விளிம்பு நிலை மக்களை மீட்டெடுப்பதற்கு ஏன் அரசு அதை முன்னெடுக்க மாட்டேங்குது? எங்களை போன்று கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு தொழில் சார்ந்த சமுதாயங்கள் இருக்குது. தொழிலாளர்கள் பாதுகாப்புக்காக தொடர்ச்சி நாங்கள் வலியுறுத்திட்டு வரோம். எங்களை போன்று இருக்க சமுதாயங்களை இனங்கண்டு அந்த நிதியை ஒதுக்கி இவருடைய வாழ்வாதாரம் பொருளாதாரத்தை உயர்த்துவதற்கு ஏற்பாடு செய்வதற்கு நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்துறோம். ஏன் செவி சாய்க்க மாட்டேங்குது? அது மட்டும் இல்ல, இந்த சமுதாயத்துக்கான தனி வாரியத்தை அமைக்க வேண்டுங்கிறது எங்களுடைய அடிப்படை கோரிக்கையா நம்ம வந்து அரசை வலியுறுத்துறோம். அது மட்டும் கிடையாது, தொடர்ச்சியாக நம்மளுடைய சமுதாய மக்கள் அடுத்தவர்கள் வேலை செய்வதாகவும் தேர்தலில் வந்து அடுத்தவர்கள் பணி செய்வதுமாக தொடர்ந்து நம்ம இருந்துட்டு வரோம். நம்மளுடைய வளர்ச்சி அதிகமாகிறதுக்கு, நம்ம இந்த விஷயத்துலேருந்து மேலே வரத்துக்கு நமக்கான தனி தொகுதி அரசு, அதே போல அந்த தேர்தல் ஆணையம் நமக்காக ஒதுக்கணும். ஏன்னு சொன்னா நம்மளுடைய அடுத்த கட்ட வளர்ச்சி அரசியல் தான். அரசியல்ல நம்ம இருந்தா மட்டும்தான் நம்மளுடைய அடிப்படை உரிமையை பெற முடியும். அதனால அரசியல் அங்கீகாரம் நமக்கு முக்கியம். அதுக்காக தான் உங்களுக்காக உருவாக்கப்பட்டது தேசிய சமூக நீதி கட்சி. நம்மளை போன்று விளிம்பு நிலையில இருக்கக்கூடிய மக்களை ஒன்றிணைக்கணும். அதே போல நம்மளை போன்று தொழில் செய்த சமுதாயங்கள்லாம் ஒன்றிணைக்கணும். அனைத்து சமுதாயத்துக்கு போராடுறதுக்கு தான் இந்த அரசியல் கட்சி நம்ம இங்க வச்சிருக்கோம். இந்த தேசிய சமூக நீதி கட்சி அடுத்தவர்கள் உதவி செய்து அடுத்தவர்கள் முன்னேற்றுவதற்காக இந்த கட்சி உருவாக்கப்பட்டது என்பதை மக்களிடத்தில் தெரியப்படுத்துறதுக்கு நீங்க அத்தனை பேரும் தயாராக இருக்கணும். எனவே இந்த காவல்துறை இருக்கக்கூடிய அரசாங்கம் எங்களுக்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுங்க. எங்க மக்கள் வந்தா அவங்களை ஏதோ பார்க்குற மாதிரி பார்க்காதீங்க. நாங்க கொடுக்குற மனுவை கொஞ்சமாவது படிச்சு பாருங்க. நீங்க எல்லாம் படிச்சவங்க. எங்களுடைய மனுல நல்லது இருந்தா நல்லது செய்யுங்க, தவறு இருந்தா சொல்லுங்க, மாத்திக்கிறோம். அதுக்காக காவல்துறை எங்களுக்கு உதவி செய்யணும்னு கேட்டுக்கொண்டு இது வரைக்கும் இந்த இடத்துல.